ஆன் பண்ணி ஆன் பண்ணி.
Good morning sir. Good morning. நல்ல ஒரு இந்த நிகழ்வு என்பது அன்பில் இருபத்தைந்து. என்னுடைய தந்தை மறைந்து இருபத்தைந்து ஆண்டுகள் கடந்து இன்றைக்கு என்னுடைய தாத்தா புரவலர் அன்பிலருடைய பெயரில் ஒரு அறக்கட்டளை. இந்த பொது வாழ்க்கைக்கு வந்த பிறகு வெறும் அரசியல் அரசியல் மூலமாக கிடைக்கின்ற பொறுப்புகள் மட்டுமல்ல, அதை தாண்டி முத்தமிழர் kalaignar சொல் தொடங்கப்பட்ட ஒரு அறக்கட்டளை. இந்த அறக்கட்டளை சார்ந்து என்னுடைய அன்பின் குடும்பத்திலிருந்து இங்கே வருகை தந்திருக்கின்ற மேனாள் சட்டமன்ற உறுப்பினர் என்னுடைய சித்தப்பா அன்பில் பெரியசாமி அவர்களையும், என்னுடைய சகோதரி பல நேரங்களில் எனக்கு தாயாக இருக்கின்ற என்னுடைய அக்கா வெள்ளரிசி அவர்களையும், என்னுடைய அருமை தம்பி அன்பரசன் அவர்களையும், என்னுடைய அன்பு மாப்பிள்ளை வாளாடி கார்த்திகை அவர்களையும், அவருடைய அக்கா சரஸ்வதி அவர்களையும், அதே போன்று நாங்கள் அழைத்த உடனே மாணவ செல்வங்கள் என்று சொன்னால் தன்னுடைய அனுபவத்தை பகிர்ந்து கொண்டு தன்னை போல் மற்றவர்களும் ஒரு உயரிய பொறுப்புக்கு வர வேண்டும் என்று எங்களுடைய அழைப்பை ஏற்கும் பொழுதெல்லாம் தட்டாமல் வருகை தந்து கொண்டிருக்கின்ற நமது மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவர் சதீஷ்குமார் ஐஏஎஸ் அவர்களையும், அதே போன்று என் அன்பு சகோதரர் ஜெகரம் சதீஷ்குமார், நம்முடைய தேசிய நல்லாசிரியர் விருதை பெற்றிருக்கின்ற கவிஞர் தங்கமூர்த்தி, அதே போன்று வருகை தந்திருக்கின்ற பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தை சார்ந்திருக்கின்ற முனைவர் முருகேஸ்வரி, எங்களுடைய சிஓ கிருஷ்ணபிரியா மேடம், இவர்களை வரவேற்கின்ற அதே வேளையில் இன்றைக்கு நம் அனைவருடைய ஆதரவையும் பெற்று இன்றைக்கு நாடாளுமன்றத்திலே ஒரு கர்ஜிக்கின்ற குரலாக, ஏன் நமக்கான உரிமைகளை பெற்றுத் தருகின்ற குரலாக ஒலித்துக் கொண்டிருக்கின்ற சமூகத்திற்கு செய்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையில் இங்கே வகையில் இங்கே வருகை தந்திருக்கின்ற எதிரே அமர்ந்திருக்கின்ற பல்வேறு மாவட்டத்திற்கு வருகை தந்திருக்கின்ற எங்களுடைய துறை சார்ந்திருக்கின்ற அனைத்து உயர் அதிகாரிகளுக்கும் என்னுடைய வணக்கங்கள். உள்ளே வருவதற்கு முன்பாக ஏறத்தாழ ஒரு தொண்ணூறுக்கும் மேற்பட்டிருக்கின்ற மகளிர், நம்மளுடைய thiruverumbur தொகுதி சார்ந்திருக்கின்ற மகளிர் யார் யாரெல்லாம் தங்களுடைய சொந்த காலில் நிற்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்களோ அவர்களுக்கு தேவைப்படுகின்ற அந்த தையல் மிஷின் வழங்குகின்ற அந்த நிகழ்வை முடித்து விட்டு தான் நாங்கள் உள்ளே வந்திருக்கோம். நாங்கள் இங்கே வருகை தந்த பொழுது எங்களுடைய மாணவ செல்வங்கள் ஏன்னா இந்த கட்டம் என்பது மிக மிக முக்கியமான கட்டம். இன்றைக்கு நீங்க இருக்கிறது இவ்வளவு வருஷ காலம் நீங்க என்ன பண்ணீங்க, எவ்வளவு விளையாட்டுத்தனமா இருந்தீங்க அப்படின்னுலாம் யாரும் பெற்றவங்களும் யாரும் சமூகமும் உங்களை பார்க்கல. ஆனா பன்னிரெண்டாம் வகுப்பு என்று வரும்பொழுது உங்களுடைய பொது தேர்வுக்கான தேதியை உங்களை காட்டிலும் நம்முடைய பெற்றவங்க தான் குறிப்பெடுத்து வச்சுக்குவாங்க. என்னைக்கு தேதி வரப்போகுது, இன்னும் எத்தனை நாள் இருக்கு, நம்முடைய பிள்ளைகள் எவ்வளவு பேர் படிக்க வேணும், என்னென்ன படிக்க வேணும், எவ்வளோ ஒவ்வொரு நாளைக்கு எத்தனை நேரம் படிக்க வேணும் என்பதெல்லாம் திட்டமிடுறது நம்மளை காட்டிலும் நம்மளை பெற்றவங்க தான் ஜாஸ்தி இருப்பாங்க. ஏன் இதை சொல்றாங்க அப்படின்னா, உங்களுடைய வாழ்க்கையில் நான் பொதுவாக நான் சொல்றேன், ஸ்டூடெண்ட்ஸ் பார்க்கும் பொழுது வாழ்க்கையில இரண்டு வாய்ப்புகள் உங்களுக்கு நீங்க வந்து எடுக்கலாம். ஒன்று பத்தாம் வகுப்பு, இன்னொன்று பன்னிரெண்டாம் வகுப்பு. ஏன்னா எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா tenth mark and twelfth mark ரொம்ப அவசியம். டென்த்தில் நல்ல மார்க் நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா ஒரு நல்ல குரூப்பை நீங்கள் செலக்ட் பண்ண முடியும். டுவெல்த்தில் நல்ல மார்க் நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா ஒரு நல்ல கல்லூரியை நீங்கள் செலக்ட் பண்ண முடியும். நீங்கள் நல்ல கல்லூரியை நீங்கள் செலக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கான வேலை வாய்ப்பை அந்த கேம்பஸ் இன்டர்வியூ உங்களுக்கு பெற்று தந்துடும். நீங்கள் அலைய வேணாம். நான்லாம் எம்சிஏ முடிச்சுட்டு ரெண்டு வருஷம் நான் வந்து அவ்வளோ அலைஞ்சிருக்கேன் வேலைக்காக. ஒரு டூ வீலர் எடுத்துக்கிட்டு நான் அலையா அலைஞ்சிருக்கேன். பத்திரிகையில வருகின்ற விளம்பரத்தை வைத்துக்கொண்டு இன்னைக்கு நான் படித்த படிப்புக்கு தகுந்தாப்புல யார் வேலைக்கு எடுக்கிறா, அது ஐயாயிரம் ரூபாய் சம்பளமாக இருந்தாலும் சரி, எட்டாயிரம் ரூபாய் சம்பளமாக இருந்தாலும் சரி, எப்படியாச்சும் நம்ம இன்டர்வியூ அட்டன் பண்ணி அந்த வேலையை பெற்று விட வேண்டும் என்று டூ வீலர் எடுத்து நான் அலைஞ்சிருக்கேன். நான் பெங்களூர்ல இருந்து நான் வேலையை தேடும் போது நான் போட்டிருக்கின்ற ஷூ ஓட்டையாகிற அளவுக்கு, தேஞ்சுகிற அளவுக்கு நான் நடந்து நடந்து பல கம்பெனியில் நான் வேலை தேடி அலைஞ்சிருக்கேன். நான் ஸோ அந்த வழி எங்களுக்கு என்ன என்று தெரியும். அதனால தான் நான் டுவெல்த்து படிக்கிற பசங்களை தயவு செய்து உங்களுடைய முழு கவனத்தையும் இன்னும் ஒரு அஞ்சு மாசம் தான், ஒரு அஞ்சு மாசம் நீங்க உங்க கவனத்தை முழுவதும் படிப்புல நீங்க செலுத்திட்டீங்கன்னா நல்ல கல்லூரி, நான் படிக்கிற படிப்புக்கு என்ன காலேஜ் ஃபர்ஸ்ட் அவைலபிள் இருக்குன்னு தெரிஞ்சுக்கோங்க. நம்முடைய தவ திருச்சியில என்ன இருக்கு, தமிழ்நாட்டுல என்ன இருக்கு, இந்தியாவில என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. Option A, option B, option C. எனக்கு இந்த கல்லூரியில நான் சேர்ந்தே ஆகணும், அப்படி இல்லைன்னா அட்லீஸ்ட் இந்த கல்லூரி, அப்படி இல்லைன்னா இந்த கல்லூரி, ஏதோ கல்லூரி சேர்ந்துக்கலாம், ஏதோ படிப்பு படிச்சுக்கலாம். தயவுசெய்து அந்த ஏதோ அப்படிங்கிற மனப்பான்மையை தயவுசெய்து தூக்கி எறிந்து விடுங்க. நீங்க கல்லூரியில நுழைஞ்சிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் கல்லூரி வாழ்க்கை உங்களுக்கு கொண்டு போயிடும் உங்களை அடுத்த கட்டத்திற்கு. அது ஃபைனல் வரும்பொழுது உங்களுக்கான கேம்பஸ் இன்டர்வியூல நீங்க செலக்ட் ஆயிட்டீங்கன்னா என்ன மாதிரி நீங்களாம் வேலை தேடி அலைய வேண்டிய அவசியமே அல்ல. நீங்க டைரக்டா நீங்க அடுத்த கல்லூரி முடிச்சு ரெண்டாவது மாசத்துல இருந்து நீங்க சம்பளத்தை உங்க வீட்டுல கொடுக்க ஆரம்பிச்சிடலாம். உங்களை நம்பியிருக்கின்ற பெற்றோருக்கு நீங்க செய்கின்ற மிகப்பெரிய நன்றி கடனாக இது இருக்கும். அதனால்தான் உங்களை இந்த வயசுல வளர்த்தெடுக்க வேண்டும் என்று நாங்கள் ஆசைப்படுகின்றோம். ஆக எப்படியும் எனக்கு பிறகு நம்முடைய ஆளுமையை சார்ந்த ஒவ்வொருவரும் இன்னைக்கு வந்து சமுதாயத்துல தங்களை நிரூபித்துக் கொண்டிருக்கின்றார்கள், நிரூபித்து காட்ட வேண்டும் என்று ஒரு முனைப்போடு உழைத்துக் கொண்டிருக்கின்ற இளைஞர்கள் தான் இந்த மேடையில் அமர்ந்திருக்கிறவர்கள். அவர்களும் தங்களுடைய அனுபவங்களை உங்களிடம் எடுத்து சொல்வார்கள். வருகை தேர்ந்திருக்கின்ற நம்முடைய மாணவ செல்வங்கள், நம்ம சின்ன பிள்ளை தான் நினைக்க, நீங்களும் பெரிய பிள்ளைங்க தான். நம்ம வீட்டில் இருக்கின்ற அப்பா அப்பா அப்படிங்கிற சொல்லுங்கிறது மிக மிக ஒரு சக்தி வாய்ந்த சொல். அது அப்பா இல்லாதவருக்கு தான் அதோடைய வழி தெரியும். எந்த அப்பா இல்லாத பிள்ளைகளாக இருந்தாலும் அவங்களுடைய மகிழ்ச்சிங்கிறது பார்த்தீங்கன்னா தன்னுடைய மகிழ்ச்சியா இருக்காது. அப்பா நீ எப்படின்னா ஆசைப்பட்டு பாப்பா, உனக்காக தான் நான் செய்கிறேன் என்று சொல்லக்கூடியவர்களாகத்தான் அந்த மாணவர்கள் இருப்பார்கள். ஒன்றும் தப்பு கிடையாது. உங்களுடைய பெத்தவங்க, உங்களுடைய அப்பா ஏதாச்சும் ஒரு பழக்க வழக்கம் இல்லாத பழக்க வழக்கத்துக்கு அவங்க ஆளாகி இருந்தால் தயவுசெய்து நீங்கள் எடுத்து சொல்லுங்கள். அப்பா இது வேணாம்ப்பா, இந்த பழக்க வழக்கம் நமக்கு வேணாம்ப்பா, இதை விட்டு ஒளி சினிமா என்று சொல்லக்கூடிய ஒரு நல்ல உள்ளங்களாக நல்ல மாணவ செல்வங்கள் இருக்கணும். நம்ம அப்பாவுக்கு நம்ம சொல்லாம வேறு யாருமே சொல்ல போறா. அதனால பிள்ளைகள் நீங்களும் நம்மளுடைய குடும்பத்தின் மேல் நான் தான் பாதுகாக்க வேண்டும் என்கின்ற அந்த ஓனர்ஷிப், அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி எடுக்க வேண்டிய கட்டாயம் எது தெரியுமா? இந்த பன்னிரெண்டாம் வகுப்புல இருந்தா அதை ப்ரூவ் பண்ணி காட்டும் பொழுது நீங்க நல்ல கல்லூரியில ஜாயின் பண்ணீங்கன்னா அந்த மூணு வருஷம் நாலு வருஷம் கழிச்சு அந்த அப்பா அம்மாவே பார்த்தீங்கன்னா உங்க பேச்சை கேட்டு குடும்பம் நடத்த ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அதற்கான ஒரு நல்ல வாய்ப்புன்னு பார்த்தா அந்த பன்னிரெண்டாம் வகுப்பு படிப்புல கவனம் செலுத்துங்க. வேற எந்த விதத்திலையும் நீங்கள் வந்து வேற எந்த ஒரு இதுக்கும் டிஸ்ட்ராக்ஷனுக்கும் நீங்கள் ஆளாகிடாதீங்க. இன்னைக்கு இருக்கின்ற மாணவ இருக்கின்ற சேலஞ்ச் வேற எந்த பிள்ளைங்களுக்கும் இருக்காது. எங்களுக்கெல்லாம் சேலஞ்சே கிடையாது. எங்களை பொறுத்த வரைக்கும் படிப்பு டிவியில பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு சேனல் இருக்கும், இல்லைன்னா வெளில போய் விளையாடுவோம் ஃப்ரெண்ட்ஸோட, அவ்வளவுதான். ஆனா இன்னைக்கு இருக்கின்ற டெக்னாலஜி மூலமாக உங்களுக்கு இருக்கின்ற சேலஞ்ச் இருக்கு பாத்தீங்களா? போன்ல வருகின்ற வாட்ஸ்அப்பாக இருந்தாலும் சரி, அல்லது செல்போன்ல வருகின்ற பல சேனல்ஸாக இருந்தாலும் சரி, டிவியில வர சேனல், இதெல்லாம் இந்த டிஸ்ட்ராக்ஷன்லாம் கடந்து நீங்க வந்து உங்களுடைய படிப்பை நீங்க கவனம் செலுத்த வேண்டிய ஒரு கட்டாயம் ஒன்று இருக்கின்றது. அதை அதில் நீங்க முழுமையாக கவனத்தை நீங்க செலுத்துங்க. நல்ல பிள்ளைன்னு பேர் எடுங்க. பெற்றவங்கள்ட்ட சொல்லுங்க, தயவு செஞ்சு என்னை மற்ற பிள்ளைங்க எனக்கு கம்பேர் பண்ணாதீங்க, எனக்கு ஒரு திறமை இருக்கு, அந்த திறமையை தயவு செஞ்சு நீங்க பாராட்டுன்னு நீங்களும் எடுத்து சொல்லுங்கள். நானும் பல நேரத்துல நான் பெற்றவங்களை வைக்கின்ற வேண்டுகோளாவே இதை நான் வைக்கிறேன். நம்மளுடைய பிள்ளைங்களை மற்ற பிள்ளைங்களோட தயவு செய்து, உன் அண்ணன் என்ன படிச்சிருக்கான் பாரு, எயித்து விட்டு பிள்ளை எப்படி பாஸ் மார்க் வாங்கிப்பார், பக்கத்துல இருக்கிற பிள்ளைங்க பாரு எம்பிபிஎஸ் இருக்கு, இங்க இருக்கிற பிள்ளை பாரு இன்ஜினியர், தயவு செஞ்சு நம்ம பிள்ளைங்களை கம்பேர் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. ஏன்னா அப்படி நீங்க கம்பேர் பண்ணும்போது உங்களை அறியாமல் அந்த பிள்ளையோட எய்த்த வீடாக இருந்தாலும் சரி, அந்த பிள்ளையோட அண்ணன் தங்கச்சி அண்ணன் அக்காவாக இருந்தாலும் சரி, அவங்க நீங்களே எதிரியாக்குறீங்க அந்த பிள்ளைங்களுக்கு. என் பிள்ளைக்கு இந்த திறமை இருக்குப்பா அப்படின்னு நீங்க நம்முடைய பிள்ளைய நாம நம்ம பிள்ளைய கொண்டாடாம வேற யாருங்க கொண்டாட போகிறார்? ஆக அந்த விதத்தில் இங்க வருகை தந்திருக்கின்ற உங்களுடைய பெற்றோர்களுக்கு நான் வைக்கின்ற வேண்டுகோள் அந்த வேண்டுகோள் தான் இது. என்னுடைய தந்தையோட மறைந்து இருபத்தைந்து ஆண்டுகள் கழித்து இன்றைக்கு நான் இது போன்ற ஒரு முன்னெடுப்புகள் எடுத்து பிள்ளைகளை சந்திக்க வேண்டும் என்று நான் ஆசைப்பட்டேன். அதை சொன்ன உடனே உடனடியாக நம்முடைய சிகரம் சதீஷ்குமார் ஏன் மற்ற இடத்துக்கு போறாங்க, எப்ப பார்த்தாலும் தாய் வீடு தாய் வீடுன்னு thiruverumbur தானே சொல்றீங்க, முதல்ல thiruverumbur இருக்கல உங்க பிள்ளைகிட்ட முன்னாடி நீங்க பேசுங்க என்று சொல்லி இந்த நல்ல நிகழ்வை மிக சிறப்பாக ஒரு ஏற்பாடு செய்திருக்கிறார். எங்களால் முடிந்த வரைக்கும் இந்த பிள்ளைகளுக்கு எந்த விதத்தில் நாங்கள் வழிகாட்ட முடியுமோ அந்த வழிகாட்டக்கூடிய உங்கள் வீட்டு ஒரு பிள்ளையாக, உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக இந்த anbilmaheshpoyyamozhi என்றைக்குமே இருப்பான் என்று சொல்லி இன்றைக்கு இந்த நல்ல நிகழ்வை நல்ல விதத்தில் நீங்களும் ஒவ்வொருவரும் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று உங்கள் அனைவரும் நான் கேட்டுக்கொண்டு இந்த உரையை நிறைவு செய்கின்றேன். நிறைவு செய்கின்ற வேளையில் வருகை தந்திருக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களையும் மீண்டும் ஒரு முறை எங்களுடைய அன்பில் அறக்கட்டளை சார்பாக வருக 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 என்று வரவேற்று நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.
தந்தையின் நினைவு நாளில் திருச்சியோடு தொடர்புடைய கோவில் தாயுமானவர் கோவில். தந்தையின் நினைவு நாளில் தாயுமானவராகவும் மாறியிருக்கிற அமைச்சர்.